பறவைகள் விடியற்காலை எழுந்து விடுகின்றன. நாய்களோ கண்ட நேரமெல்லாம் அது உறங்குகிறது. கிராமத்திற்கு சென்றால் சேவல்தான் அது கூவும், விடியற்காலை என்று தெரிவிக்கும். ஆனால் சென்னையில் இங்கே பலவிதமான பறவைகள் இங்கே இருக்கக்கூடிய மரங்களில் அவைகள் வசிக்கின்றன, வாழ்கின்றன. விடியற்காலையிலே ஐந்து மணிக்கு முன்னும் பிறகும் அது விழுந்து விடுகிறது. அது எழுந்து விடுவதால் நான் இங்கே இருக்கிறேன் என்று தன்னுடைய துணைக்கு அது தெரிவிக்கிறது. அதுதான் நாம் காலையிலே கேட்கக்கூடிய இந்த பறவையின் ஒலிகள். எத்தனை விதமான பறவைகள், எத்தனை விதமான ஒலிகள். இதோ வானத்திலே இரண்டு இருக்கிறது. இதில் ஒரு காகம் இருக்கிறது, அது கத்திக்கொண்டே இருக்கிறது. இங்கே ஒன்று இருக்கிறது, அது பறந்துவிட்டது. இதுபோல பறவைகள், குறிப்பாக காகம், அது பகலில் உறங்குவதில்லை. எந்த பறவைகளும் பகலில் உறங்குவதில்லை. அது ஓய்வெடுக்கும், ஆனால் உறங்குவதில்லை. மனிதருக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் உறங்குகிறார்கள். ஏனென்றால் அவருடைய வேலை அப்படி. இந்த ரயிலில் இயக்குகிறவர்கள் இரவில் ரயிலை ஓட்டுவார்கள், ஆனால் பகலில் அவர்கள் உறங்குவார்கள். இந்த நாய் மட்டும் எல்லா நேரத்திலும் அது உறங்கும். கிடந்த இடத்திலேயே உறங்கி உறங்கிவிடும். வெவ்வேறு விதமாக அது உறங்கும். ஆனால் பறவைகள் அப்படி அல்ல. அதுதான் வித்தியாசம். மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள ஒரு வேற்றுமை இதுதான். பறவைகள் பகலில் உறங்குவதாக நான் பார்க்கவில்லை. ஓய்வெடுக்கும், ஏதாவது ஒரு கிளையில் அமர்ந்து ஓய்வெடுக்கும். இந்த தகவலை நான் தெரிந்து கொண்டதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால், நீங்களும் அதை ரசித்திருந்தால், பறவைகளின் ஒலிகளை நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து, இதை காணும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவிக்கிறேன்.